சீரற்ற காலநிலை காரணமாக நாடு முழுவதும் பல பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. யாழ்ப்பாணத்திற்கு செல்லும் ஏ நைன் பிரதான வீதியில் ஓமந்தை பகுதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. வாகன சாரதிகளை மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ கேட்டுக் கொண்டுள்ளார். இதேவேளை சீரற்ற காலநிலையால் அவதியுறும் தமிழ் பேசுகின்ற மக்கள் தமது சிரமங்களை தமிழ் மொழியில் அறிவிப்பதற்காக போலீசார் நூற்றி ஏழு எனும் விசேட தொலைபேசி இலக்கத்தினை அறிமுகப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புனானை பகுதியில் புகையிரத பாதையை குறுக்கறுத்து நீர் அதிகரித்து செல்வதால் மட்டக்களப்பு கொழும்பு புகையிரத சேவையும் மறு அறிவித்தல் வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. கனத்த மழை காரணமாக இரணைமடு குளத்தின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளமையால் பதினான்கு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. பலத்த மழை வீழ்ச்சி காரணமாக நல்லூர் பிரதான வீதி முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஆலய வளாகமும் போக்குவரத்து வீதியும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. வடமராட்சியின் பல பகுதிகளில் இன்று காலையிலிருந்து அதிக காற்றுடன் கூடிய மழை பெய்து வருகிறது. வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பிரதேசத்தில் உள்ள நாகர்கோவில் மகாவித்தியாலயம் முழுவதும் வெள்ள நீர் புகுந்துள்ள நிலையில் இவ்வாறு தோற்றமளிக்கிறது. பலத்த காற்று காரணமாக வடமராட்சி கெருடாவில் பகுதியில் இன்று காலை மரம் ஒன்று வேரோடு சாய்ந்தமையால் மின்சார கம்பிகள் அறுந்து தொங்கியுள்ளன. இதனை அடுத்து பொதுமக்களால் மின்சார சபையினருக்கு தெரிவிக்கப்பட்டு மின்சார சபையினர் விரைந்து செயற்பட்டு நிலைமையை சீர் செய்தனர். புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக வடமராட்சி உடுத்துறை முருகன் ஆலய பகுதியில் நிற்கும் அரச மரத்தின் கிளைகள் இலங்கை மின்சார சபையின் அறிவுறுத்தலுக்கு அமைய பிரதேச செயலாளரின் பணிப்பில் அகற்றப்பட்டது. நூற்றி ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யும் கிழக்கு கடற்கரைக்கு அருகே சூறாவளி புயலாக மாற வாய்ப்பு உள்ளது என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நேற்று இருபத்தி ஆறாம் திகதி செவ்வாய்க்கிழமை இரவு பதினொன்று முப்பது மணியளவில் திருகோணமலைக்கு தென்கிழக்கே சுமார் நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டது. இது இன்று இருபத்தி ஏழாம் திகதி புதன்கிழமை மேலும் தீவிரமடைந்து நாட்டின் கிழக்கு கடற்கரைக்கு அருகே வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து சூறாவளி புயலாக மாற வாய்ப்புள்ளது. இதன் தாக்கத்தினால் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, வடமேற்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் மிக பலத்த மழையும் பலத்த காற்றும் வீசும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நாட்டின் வடக்கு, வடமத்திய, மத்திய, மேற்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் கேகாலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளுக்கு அவ்வப்போது மழை பெய்யும். சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழையும் பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, மத்திய, மேற்கு, வடமேற்கு, தெற்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மணிக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும். இலங்கையில் பதினைந்து மாவட்டங்களில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி இரண்டு குடும்பங்களை சேர்ந்த எழுபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபது பேர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். திடீர் வெள்ளத்தினால் இதுவரை ஆறு வீடுகள் முழுமையாகவும் இருநூற்றி அறுபத்தி ஐந்து வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதுடன் ஆறு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் மொத்தம் பதினாறு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இராணுவம், கடற்படை, பாதுகாப்பு படையினர் நிவாரணம் வழங்குவதிலும் அவர்களை அனர்த்த பகுதிகளிலிருந்து பாதுகாப்பான வலயங்களுக்கு அப்புறப்படுத்துவதிலும் ஈடுபட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நேற்று செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி நிலவரப்படி எண்ணூற்றி இருபத்தி ஒரு குடும்பங்களை சேர்ந்த இரண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபது பேர் முப்பத்தி ஐந்து பாதுகாப்பான தங்குமிடங்களுக்கு இடம்பெயர்ந்துள்ளனர். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் குறிப்பாக கிழக்கு, வடக்கு, வடமத்திய, ஊவா மாகாணங்கள், முல்லைத்தீவு, வவுனியா மாவட்டங்களில் தொடர்ந்து பெய்து வரும் கடும் மழையினால் வீடுகள், வீதிகள், மின் கம்பங்கள் மீது மண் சரிவுகள் மற்றும் மரங்கள் வீழ்ந்தமையினால் அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. சாலை போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. நெற்பயிர்கள் மற்றும் பயிர்கள் வெள்ளத்தில் மூழ்குவதுடன் விவசாயிகள் தங்கள் காய்கறிகளை பொருளாதார மையங்களில் விற்க முடியாமல் அவதிப்படுகின்றனர். நிலவும் சீரற்ற காலநிலை, மண் சரிவு காரணமாக மலையக பாதையில் ரயில் சேவைகள் தடைகள் மற்றும் தாமதங்களை ஏற்படுத்தியுள்ளன. மழை வெள்ளம் காரணமாக பல நீர்த்தேக்கங்கள் நிரம்பி வழிவதாகவும் பெரும்பாலான ஆறுகள் பெருக்கெடுத்து வருவதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை காலை நிலவரப்படி தெதுரு ஓயா நீர்த்தேக்கத்திற்கு வினாடிக்கு முப்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து கன அடி நீர் திறந்து விடப்படுவதாக அதன் பொறியியலாளர் ஜி டபிள்யூ எஸ் சதுர தில்தாரா தெரிவித்துள்ளார். ராஜாங்கனை நீர்த்தேக்கத்திலிருந்து வினாடிக்கு மூவாயிரத்தி ஐநூற்றி இருபது கன அடியும், ஹவுடுல்ல நீர்த்தேக்கத்திற்கு வினாடிக்கு ஆயிரம் கன அடியும் தண்ணீர் திறந்து விடப்படுகிறது. மேலும் யானோயா நீர்த்தேக்கத்திலிருந்து வினாடிக்கு ஆறாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது கன அடியும், பராக்கிரம சமுத்திரத்திலிருந்து வினாடிக்கு ஐயாயிரத்தி நாற்பத்தி ஆறு கன அடியும் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. தெதுரு ஓயாவின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதால் தாழ்வான பகுதிகளில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வாரிகபொல, நிகவரட்டிய, மகவ, ஹொபைஹனே, பிங்கிரிய, பல்லம, சிலாபம், ஆராய்ச்சி கட்டுவ மற்றும் ரஸ்நாயக்கபுர ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பெரிய நீர்த்தேக்கங்களின் அனைத்து வான்கதவுகளும் திறக்கப்பட்டன. தெதுரு ஓயா, ரத்கிந்த, பொல்பொஹல்ல, ராஜாங்கனை நீர்த்தேக்கம், இரணைமடு குளம், உல்ஹிட்டிய நீர்த்தேக்கம், பராக்கிரம சமுத்திரத்தின் அனைத்து வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன.